அதிபதி ஸ்டாலின், நம்ம ஸ்டாலின், நம் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதட்டிறாங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் நிற்கும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன், திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. வரலாற்று சிறப்புமிக்க சேலம் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்காடு சட்டமன்ற தொகுதியில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய இயக்கத்தை முதலில் நான் எங்கே தொடங்கினேன் என்றால், பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய ராபின்சன் பூங்கா இருக்கின்ற ராயபுரத்தில் தான் லியோனியினுடைய முதல் கூட்டம் தொடங்கியது. அப்பொழுதே நான் முடிவு செய்து விட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறப் போகிறது என்று. என் முதல் கூட்டம் ராபின்சன் பூங்காவில் தொடங்குச்சு. நேற்று இரண்டாவது கூட்டம் செங்கல்பட்டுல, இன்று மூன்றாவது கூட்டம் சேலத்து சிங்கம் வீரபாண்டியார் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்த இந்த வீரமிக்க சேலம் மாவட்டத்தில் எனது மூன்றாவது கூட்டம். அற்புதமான இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சேலம் கிழக்கு மாவட்டம். கிழக்கு என்று சொன்னாலே அது வெற்றி என்று பொருள். அதனால்தான் கவியரசு கண்ணதாசன் ஒரு பாட்டு, கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமல்.